ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த கோல்டு ராயல் பண்டிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பண்டிலோட காஸ்டியூம் வந்து வேறு வேறு ட்ரெஸ்ஸோட வந்து மேட்ச் பண்ணிவிட்டு அந்த பண்டில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட இதே போட்டுக்குவோம். இதோட ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். மாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது வச்சுருவோம். ஃபேண்டு வந்து இதில் வந்து இது போட்டுக்குவோம். ஷூஸில் வந்து இதை வச்சுக்குவோம். பாருங்கள், கொஞ்சம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே வேறு ஹேர் ஸ்டைல் வச்சு பார்ப்போம். இந்த இதோட இந்த ஹேர் ஸ்டைலு ப்ளூக்கு ப்ளூ செட் ஆகிறனால ப்ளூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு இந்த மாஸ்க் வச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஃபேண்டு போட்டுக்குவோம். வரிசையாக வரலாம். அடுத்து இதுக்கு வந்து ப்ளூ வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஸ்டைல் வச்சுக்குவோம். இதுலேயே ப்ளூ கலர் வச்சுருக்கோம். இதில் மாஸ்க் பார்த்தீங்கன்னா தாடியை வச்சுக்குவோம், இதை வச்சுக்குவோம். கண்ணில் இதில் ஒன்று ப்ளூ கலரில் இருக்கும், இதை வச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்டு, இந்த ஃபேண்டு இந்த செகண்ட் எலைட் இந்த இந்த ஷூ வச்சுக்குவோம். இதுவும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், சூப்பராக. அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து இந்த ஹேர் ஸ்டைல் வச்சுக்குவோம். மாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். மாஸ்க்கு ஃபேண்டு பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். இல்லை இது வச்சுக்குவோம், இது வச்சுக்குவோம். இந்த ஷூவை போட்டுக்குவோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட இந்த ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த தாடியை வச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேனில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் வச்சுக்குவோம். இதே ஷூ இருக்கட்டும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த இது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு எது வச்சு பார்க்கலாம். இந்த இதோட இது மண்டை, அப்புறம் இந்த ஃபோர்த் எலைட் மாஸ்க்கு, அப்புறம் இந்த இதோட இது இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே சும்மா மஜாவாக இருக்குது. அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ட்ரெஸ்ஸு காம்பினேஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்துட்டு இந்த ஒயிட் கலர் கொண்ட ஒயிட் கலரில் இந்த இந்த பண்டிலு இந்த இது வச்சுக்குவோம். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சேஸ் பேண்ட் போட்டுக்குவோம். ஷூ வந்து இதை போட்டுக்குவோம். இது பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், மாசாக.
அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஹேர் ஸ்டைல் வச்சு பார்ப்போம். வெள்ளை கலர் கொண்ட, வெள்ளை கலர் கொண்டைக்கு மேட்சாக வர மாதிரி வேறு என்ன போடுறது? இதிலே மாஸ்க் ப்ளூ கலரில் மாற்றிக்குவோம். மாஸ்க்கு ஃபேண்டு பார்த்தீங்கன்னா இந்த வச்சுக்குவோம். செகண்ட் லைட்டே இருக்கட்டும். பாருங்கள் இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் கொண்ட இந்த ஆஞ்சலிக் பேண்ட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லைட்டோட தொப்பி, இதுக்கும் ஃபோர்த் லைட் மாஸ்க் வச்சுக்குவோம். இது எப்படியே இருக்கட்டும். ஃபேண்டு பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். பாருங்கள் இந்த இது எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக மஜாவாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது இந்த பண்டிலு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு இது மாற்றுவோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது வச்சுக்குவோம். எல்லா இதுலேயும் ஃபோர்த் லைட் மாஸ்க்கு மாசாவாக இருக்குது. அடுத்து இந்த இதை வச்சுக்குவோம். இப்போ எடுத்த மாஸ்க்கு ஃபேனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்ட் வச்சுக்குவோம். இதில் ப்ளூ கலர் வச்சுக்குவோம். ஷூஸில் பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். இந்த ப்ளூ கலரில் வச்சுக்குவோம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மஜாவாக இருக்குது இந்த இதுவுமே. அடுத்து வேறு ஹேர் ஸ்டைல் வச்சு பார்ப்போம். அடுத்து இந்த ப்ளூ இவோ பண்டிலோட இது ஹேர் ஸ்டைலு. அப்புறம் ஃபேண்டு பார்த்தீங்கன்னா இந்த இவோ பண்டிலோட இந்த ஃபேண்டு போட்டுக்குவோம். ஷூ பார்த்தீங்கன்னா இந்த ஷூ வச்சுக்குவோமா, இந்த ஷூ வச்சுக்குவோம். இது பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இதுவும் பண்டில் ஹேர் ஸ்டைல் எல்லாம் பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஹேர் ஸ்டைல் பார்க்கலாம். கொஞ்சம் இந்த ஹேர் ஸ்டைல் வச்சுக்குவோம். நார்மல் ஹேர் ஸ்டைலு. மாஸ்க் பார்த்தீங்கன்னா இந்த இது வச்சுக்குவோம். ஃபேண்டு பார்த்தீங்கன்னா இது வச்சுக்குவோம். இதில் வந்துட்டு ஷூ பார்த்தீங்கன்னா இதிலே ப்ளூ கலரில் இருக்கும், இதை வச்சுக்குவோம். இது பாருங்கள் மீடியம் லெவலில் இருக்குது பாருங்கள். இந்த பண்டலோட இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு சூப்பராக இருக்குது இந்த இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு பண்டலோட இது வச்சுக்குவோம். இந்த ஹேர் ஸ்டைலு போன போயா பஸ்ஸோடது இது வச்சுக்குவோம். இல்லை இந்த மாஸ்க் வச்சுக்குவோம். இதிலே பார்த்தீங்கன்னா வேறு ஃபேண்டு, இது நல்லா இருக்காது, இது கூட நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும். கூட இந்த இதை வச்சுக்கோங்க. இதுவும் பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு வேறு லெவலில். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு காஸ்டியூம் பார்க்கலாம்.
அடுத்து வந்து என்ன ஹேர் ஸ்டைல் போய்க்கிறது? நம்மளுக்கு நார்மல் ஹேர் ஸ்டைல். ஆ இந்த ஹேர் ஸ்டைலு. அப்புறமேட்டுக்கு அதோட இந்த கோப்ரா மாஸ்க் வச்சுக்குவோமா? இதில் ப்ளூ கலரு இதை வச்சுக்குவோம். ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா இதே வச்சுக்குவோம். ஷூ இதே இருக்கட்டும். பாருங்கள், இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பைக் மண்டைக்கும் அந்த இதுக்கும் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.